ஸ்ரீகுரு யோ வாழ்வில் வசந்தம் தரும் வசந்த நவராத்திரி இப்பொழுது வரக்கூடிய வசந்த நவராத்திரியானது ஏப்ரல் மாசம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பொதுவாகவே ஒவ்வொரு வருஷத்திலையுமே நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது தை மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளில் இருந்து கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி ஆனி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளிலிருந்து கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி பங்குனி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளில் இருந்து கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாளில் இருந்து கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி அந்த காலத்துல இந்த நான்கு நவராத்திரியுமே மிகவும் விசேஷமாக எல்லாரும் கொண்டாடி இருந்தோம் இப்போ சாரதா நவராத்திரி மட்டும் மிகவும் பிரசித்தமாக இருக்கிறது தேவி உபாசகர்களால் கொண்டாடப்படுகிறது இப்பவும் மற்ற மூன்று நவராத்திரிகள் அதுல குறிப்பா இந்த வசந்த நவராத்திரியானது ஒவ்வொரு மனிதனுக்குமே வாழ்க்கையில வசந்தம் தரக்கூடிய நவராத்திரி இந்த நவராத்திரி தினத்துல அம்பால பிரார்த்தனை பண்ணினோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும் இந்த நவராத்திரி ஒன்பது நாட்களுமே அம்பால பிரார்த்தனை பண்ணிக்கணும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்பாள் கோவிலுக்கும் போய் அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கணும் இந்த ஒன்பது நாட்களுமே அம்பாளுடைய ஸ்லோகங்களை சொல்கிறது பல மடங்கு பலன்கள் தரும் தெரிஞ்சவா லலிதா சகசிரநாமம் சொல்வது ரொம்ப விசேஷம் லலிதா பஞ்சரத்னம் சொல்வது ரொம்ப விசேஷம் அம்பாளுடைய ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்றது அதிக பலன்களை தரும் குறிப்பாக இந்த வீடியோவில் இந்த ஒன்பது நாட்களும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கும் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் போட்டிருக்கு இந்த ஒன்பது ஸ்லோகத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்ய பல மடங்கு பலன்கள் கிடைக்கும் தீர்க்க சௌமாங்கரிய பாக்கியம் கிடைக்கும் இந்த சக்தி வாய்ந்த ஒன்பது ஸ்லோகங்களையும் படித்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் படிக்க செய்ய நமக்கு அதிக புண்ணியம் கிடைக்கும் எப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை அடுத்த வாழ்க்கை சொல்லி கொடுத்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு மடங்கு புண்ணியம் கிடைக்கும் நம்ம சொன்னத்துக்கு உண்டான புண்ணியமும் கிடைக்கும் சொல்லி கொடுத்த புண்ணியமும் கிடைக்கும் அதே மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எல்லாரும் படிச்சான்னா எல்லாருக்குமே ரெண்டு விதமான பலன்கள் கிடைக்கும் எல்லாருமே இந்த வசந்த நவராத்திரியை தவற விடாம அம்பாவில் பிரார்த்தனை பண்ணிண்டு வாழ்க்கையில் வளமோடும் நலமோடும் இருக்க நானும் அன்னை பராசக்தியை பிரார்த்திக்கிறேன் வசந்த நவராத்திரி முதல் நாள் ஸ்லோகம் ஓம் மகாதேவீம் மகாசக்திம் பவானீம் பவவல்லபாம் பார்வதி பஞ்சரண வந்தே லோகமாதரம் நவராத்திரி இரண்டாவது நாள் ஸ்லோகம் ஓம் பக்தி பக்தி பிரியாம் கம்யாம் பக்தானாம் கீர்த்தி பிமியா பத்தீவ் பிளீ தீ வந்தே ராம் பத்தவத்சலா நவராத்திரி मूवनाल् श्लोकं ॐ अन्नपूर्णां सदापूर्णां पार्वतीं पर्वपूजितां महेश्वरीं वृषारूढां मन्दे त्वां परमेश्वरीं वसन्तनवरात्रिः नवनाल् श्लोकम् ॐ कालरात्रिं महारात्रिं मोहरात्रिं जनेश्वरीं शिवकान्तां शम्भुशक्तिं वन्दे त्वां जननी ममां वसन्तनवरात्रिः ऐन्दवद् श्लोकम् ॐ जगद्धात्रीं जगद्धात्रीं जगत्संहारिण मुस् संस्तुता भद्रा वंदे वां मोक्षदाइ नवरात्रि आरवना श्लोक देंदुखरां मां सदा देवसहायका ை சதாசியம் வந்தே ஃபாவூஜிதா வசந்தநவராழாவதுநாள் ஸ்லோக்கம் திரிணேத்தாக்கீம் கௌரீம் போகமோஷிரிவா மகாமாயா ஜகத்பீஜம் வந்தே ராம் ஜகதீஸ்வரீம் வசந்த நவராத்திரி எட்டாவது நாள் ஸ்லோகம் சரணாகத ஜீவானாம் ஸ்லோக்கம் சரணாதீவா சர்வவினாசி சுகசம்பாம் பிரக்தி வசந்த நவராத்திரி ஒன்பதாவது நாள் ஸ்லோகம் ஓம் आयुर्धे धनम दे विद्या महेश्वरी समस्त सौभाग्यम धेह दे मे परमेश्वरी सर्वे जानिनो भवन्तु